கடகராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எதிரியே வீட்டுக்கு வந்தாலும் சரிங்க, அவங்கக்கிட்ட கனிவாக பேசி பழகக்கூடியவங்க தாங்க நம்மளோட கடகராசிக்காரங்க. என்னங்க, கடகராசியை பொறுத்த வரைக்கும் தன்னோட கஷ்டங்களை எப்பவுமே வெளியே சொல்ல தயங்குவாங்க. பரவாயில்ல, நீ எனக்கு துரோகம் பண்ணிட்ட, இருந்தாலும் நீ நல்லா இருந்துட்டு போ, இப்படி சொல்லி பழக்கப்பட்டவங்க தாங்க நம்ம கடகராசிக்காரங்க. அடடா, இவ்வளவு நல்லவங்களா இருக்காங்களே அப்படின்னா இவங்களை கடவுள் நல்லா வச்சிருப்பார் அப்படின்னு சொன்னால் அதுதாங்க இல்லை. கஷ்டம் மேலே கஷ்டம், நஷ்டம் மேலே நஷ்டம். யாரும் எங்களை புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஆனால் எங்களை மற்றவங்களால் புரிஞ்சிக்காமல் இருக்க முடியாது. ஒருவேளை அவங்க தப்பு பண்ணியிருந்தா கூட அவங்களுடைய பட்சத்தில் இருந்து அதில் நியாயத்தை கண்டுபிடிக்க முடியுமான்னு தான் யோசிப்போம். இதுதான் கடகம். இப்படிப்பட்ட கடகத்திற்கு ஒரு யோகம் வந்து உங்களுடைய கஷ்டங்களை மாற்ற வந்திருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களாங்க? நம்பிதாங்க ஆகணும். ஏன்னா லக்ஷ்மி நாராயண யோகம் கிரகங்களினுடைய அமைப்பு, கிரகங்களினோட இணைவின் காரணமாக சில நேரங்களில் ஒரு வலிமையான யோகம் அப்படிங்கிறது உருவாகுங்க. அந்த வலிமையான யோகங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த யோகங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய பெருமளவு பலன்களை தரக்கூடிய லக்ஷ்மி நாராயண யோகத்தோட பலன்தாங்க கடகத்திற்கு அந்த கஷ்டங்களை மறைய செய்ய போகுது. அதாவது உங்கள் வாழ்க்கையில் ஒளியால் நிரம்பும் லக்ஷ்மி நாராயண யோகம் இப்போ உங்களுக்கு ரொம்ப வலுவாக செயல்பட போகுதுங்க. இந்த யோகம் உருவாகிறதுனால உங்களுக்கு தடைப்பட்ட வேலைகள் தன்னால் நடக்குங்க. குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், பணவரவு அதிகமாகுங்க. வாழ்க்கையில் ஒரு புதிய ஒளியை நீங்கள் பார்க்க போகிறீங்க. கடகத்தோட ஒட்டுமொத்த கஷ்டமுமே உங்களுக்கு வந்து கரைய போகுது அப்படின்னே சொல்லலாங்க. வாழ்க்கையில் ஒரு புதிய ஒளியை நீங்கள் பார்க்க போகிறீங்க. கடகத்தில் எல்லா விஷயமும் அதிர்ஷ்டம் அதிகரிக்க போகுதுங்க. தொழிலாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், வெளிநாடு செல்லக்கூடிய யோகமாக இருக்கட்டுங்க. எல்லா விஷயங்கள்லையுமே நீங்கள் என்னென்ன மாற்றங்கள் வரணும்னு எதிர்பார்த்தீங்களோ அது எல்லாமே இப்போ உங்களுக்கு பூர்த்தியாக போகுதுங்க. குறிப்பாக கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயுள்ய நட்சத்திரம் உங்களுடைய கிரக நிலைகளை வச்சு தாங்க இந்த பலன்கள் வந்துட்டு இன்னும் அதிகமாக வேலை செய்ய போகுது. ராசியில் குரு பகவான் வக்ரகதியில் இருக்காருங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காரு. சுகஸ்தானத்தில் புதன் பகவான், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களினுடைய கூட்டணியும் அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவானும் இந்த கிரக நிலைகளால் கடகத்தினுடைய வாக்கு பலன் உங்களுக்கு வாக்கு திறமையும் எழுத்துல கோபமடையாத குணம் கொண்ட கடகராசிக்காரங்க. உங்களுக்கு அதாவது இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் காரிய அனுகூலத்தை உண்டாக்குங்க. எடுத்த காரியத்தை திறமையாக செஞ்சு முடிக்கக்கூடிய உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். சுயநம்பிக்கை அதிகமாகுது. புத்தி தெளிவு உண்டாகுது. எந்த ஒரு பிரச்சனையுமே எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் உண்டாகுதுங்க. மனசில் கவலையை கொடுத்துக்கிட்டு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போக போகுது. சாதகமான பலன்கள் கிடைக்க பெற போகுதுங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு முன்னேற்ற பாதையில் போக போகிறீங்க. சிறப்பாக செயல்பட போகிறீங்க. நம்பிக்கை ஏற்படுதுங்க. எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்கப்பெறும். வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் வரும். முக்கிய நபர்களினுடைய உதவியும் கிடைக்குங்க. குடும்பத்தில் இருந்து வந்த தேவையற்ற பிரச்சனைகள் இப்போ சரியாகுதுங்க. உங்களினுடைய சாதுரியமான பேச்சின் காரணமாக எதையுமே சமாளிக்கிறது இப்போ சாத்தியம்தான். பொதுவான காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருக்கணுங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது வரும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அட என்ன வந்தால் என்னடா போய் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு மன வலிமை உண்டாகும். ஆனால் எது செஞ்சாலும் சரிங்க, எங்கே போனாலும் சரிங்க, யாரை பார்த்தாலும் சரி கவனமாக இருக்கணும். யாரையுமே நம்பக்கூடாதுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களினுடைய ஆதரவு உங்களினுடைய செயல்பாடுகளை மெளிரச் செய்யுங்க. கட்சி தலைமைகள் கிட்ட நல்ல பெயரை காப்பாற்றி கொள்ள முடியும். சஞ்சரவுகளில் சம்மந்தப்பட்டு மாட்டிக்கிட்டு இருந்தால் கூட இப்போ கவலையே வேண்டாங்க. அதிலிருந்து ஈஸியாக வெளியில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. வருமானத்தை நல்லா பார்ப்பீங்க. வியாபாரத்தில் போதுமான வருமானம் கிடைக்குங்க. பொருளாதார நிலையில் மேம்பாடு இருக்குது. கடன் பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு கொண்டு வருவீங்க. புதிய சொத்து, வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. குடும்பத்தார்களினுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சு வைக்கிறீங்க. உங்களினுடைய எதிர்காலம் கருதி சேமிக்க தொடங்குவீங்க. மருத்துவ காப்பீட்டெல்லாம் போட்டு வைப்பீங்க. தூரத்து சொந்தங்களினுடைய வீடுகளில் சுப நிகழ்ச்சியில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பை பெற போகிறீங்க. உறவுக்காரர்கள் கிட்ட மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அரசாங்கம் சம்பந்தமாக நிர்வாகம் சார்ந்த பணிகளில் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்த திருப்பங்களை சந்திக்க போகிறீங்க. இந்த மாற்றங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. இந்த கடகராசிக்காரங்க காதல் வாழ்க்கையிலையும் சரி, திருமண வாழ்க்கையிலையும் சரி எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வருவீங்க. காதல் உறவுகளில் உங்களுடைய குணத்திற்கு தகுந்தது போல பொருத்தமான நபரை சந்தித்து காதல் வாழ்க்கையில் இணைய போகிறீங்க. காதல் உறவுகளில் இருக்கவங்க உங்கள் பெற்றோர்களோட அனுமதியோட சீக்கிரமாக திருமண வாழ்க்கையில் இணைய போகிறீங்க.
ஆல்ரெடி திருமணம் முடித்து ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லைன்னு கவலைப்பட்ட தம்பதிகளுக்கு இப்போது அது சம்மந்தமான நல்ல செய்திகளை பெறுவீங்க. நான் போகாத கோயில் இல்லை, போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுங்க. காதல் உறவுகளில் பிரிஞ்சவங்க அந்த முன்னாள் காதல் உறவுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. மீண்டும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒட்டு மொத்தமாக லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படிங்கிறது குடும்ப வாழ்க்கையில் மட்டும் இல்லைங்க, தொழில் வாழ்க்கையிலையும் சரி புதிய தொடக்கத்திற்கான வாய்ப்புகளை கொடுக்குது. புதிய கூட்டல்கள் கிடைப்பாங்க, கூட்டாளிகள் கிடைப்பாங்க. தொழிலை முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்புகளை பெற போகிறீங்க. வாழ்க்கையே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறுங்க. குடும்பத்தில் பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுது. மகிழ்ச்சிக்கு பஞ்சமில்லாத வாழ்க்கை கிடைக்குதுங்க. இதோட பயணங்கள் நிறைய பேர் போயிட்டு வருவீங்க. குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ள வாய்ப்பு இருக்குங்க. மன அமைதி தரக்கூடிய நிறைய பயணங்கள் போயிட்டு வருவீங்க. உங்கள் வாழ்க்கையே சிறப்பாக மாறுதுங்க. எல்லாத்துக்கும் மேலே கடகராசி செய்யவே கூடாத ஒரு விஷயம் இருக்குங்க. வீண் செலவு பண்ணவே கூடாது. அதே மாதிரி வீண் விரயங்களில் தலையிடுறதையும் மற்றவங்களுக்காக வாதாடுறதையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. மற்றபடி வருமானம் கூடும், மன திருப்தி உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபடுறவங்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுறதுலேருந்து தடைகள் தாமதங்கள் எல்லாமே நீங்குது. உங்களுடைய உறவுக்காரர்கள் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. குடும்பத்தில் இருக்கவங்களை அனுசரித்து போங்க. வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுக்கோங்க. பிள்ளைகளுக்காக கொஞ்சம் அலைய வேண்டி இருக்குங்க. ஆனாலுமே அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களினுடைய பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி மேற்கொள்கிறத தவிர்க்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத செலவு ஏற்படும். எல்லா விதங்கள்லையுமே கவனம் அவசியங்க. கலைத்தொழிலுக்கு உங்களுடைய முயற்சிகள் சாதகமான பலனை கொடுக்கும். பணவரத்து அதிகமாகும். தொழில் தொடர்பாக செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்ல பலன்களை கொடுக்குங்க. வீண் கவலைகள் மறைந்து புத்தி சாதுரியத்தை எல்லாத்தையுமே சமாளித்து வெற்றி காண்பீங்க. அரசியல் தொழில்களுக்கு எடுத்துக்கிட்ட நீங்கள் சொல்கிறது எல்லாமே கேட்குங்க. கோர்ட்டு கேஸு வில்லங்கம் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாக முடியும். வெளிநாடு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள், படிப்புக்காக வேலைக்கு வெளியில் செல்லக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அது சரியாகுங்க. திருமண தடை இருந்தவங்களுக்கு அந்த திருமண தடை இப்போது விலக போகுதுங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையோடையும் தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதனால் கஷ்டத்தை கொஞ்ச நாள் பொறுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இருக்குதுங்க. திருமணமாகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. குழந்தைகளினுடைய நலன்களில் அதிகமாக அக்கறை எடுத்து பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
கடகராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. கடகராசினா யாருங்க? கடலை போல ஆழமுள்ள மனசு, குழந்தைய காப்பாற்றும் அன்னையின் பாசம் போல. இந்த உலகம் எப்படி வேணால் இருக்கட்டுங்க, ஆனால் தன்னோட உணர்வின் மூலமாக எல்லார் மேலேயும் பாசம் வைக்கக்கூடியவன். கடலுக்கும் ஒரு அலை இருக்கு இல்லையா, அலைகளுக்கும் அமைதி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் கடகராசி வாழ்க்கையில் ஒரு பருவம், ஒரு சுழற்சி, ஒரு விதி, இந்த மாதிரி திருப்புமுனை வந்து மாறி மாறி வருங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான திருப்புமுனை தாங்க இந்த சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி. இப்படி ஆகி இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் உருவாகி இருக்கக்கூடிய கடக ராசிக்காரர்களை சோதித்த சனி பகவான் இப்போ உங்களை உயர்த்தக்கூடிய சனி பகவானாக மாறி இருக்காருங்க. நீங்கள் அனுபவித்தது எல்லாமே உங்களுக்கான பரீட்சைங்க. இப்போ கிடைக்க போகிறது பரீட்சைக்கான வெற்றின்னு சொல்லலாம். உங்களுடைய கண்களில் கண்ணீர் வந்த நேரங்களும் சரி, உங்களை யாருமே புரிஞ்சிக்காத நேரமும் சரி, நீங்கள் அமைதியாக தாங்கிக்கிட்ட சுமைகளும் சரி, இது எல்லாமே இந்த சனி பகவானை வக்ர நிவர்த்தியின் காரணமாக சனி பகவான் நேரடியாக மாற்றத்தை கொடுக்குறாருங்க. விழுந்த இடத்துலையே எழுந்து நிற்கக்கூடிய சக்தியை கொடுக்குறாரு. உங்களுடைய நொறுங்கி போன கனவுகளை திரும்பவும் கோட்டை மாதிரி கட்டி கொடுக்குறாரு. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அதிர்ஷ்டத்தோட கதவை திறந்து வைக்கிறாரு. சனி பகவான் தரக்கூடிய இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது உங்களுக்கு 7, 8, 9ஆம் பாதையிலிருந்து சனி பகவான் கர்ம கணக்கை முடிச்சு வைக்கிறாரு. கடகராசிக்காரங்க சனியால் சோதிக்கப்பட்ட காரணம் 7ஆம் வீடு உறவு, 8ஆம் வீடு அழுத்தம் சோதனை, 9ஆம் வீடு அதிர்ஷ்டம் தெய்வீக சக்தி. இந்த மூன்று பகுதிகளில் எல்லாமே சனி பகவான் தன்னோட கணக்கை தீர்த்துக்கிட்டாருங்க. இப்போ அவர் நின்று சொல்கிறது என்ன தெரியுமா? உங்ககிட்ட நான் நிறைய விஷயங்களை பார்த்துட்டேன். உன்னோட பொறுமை, உன்னோட தியாகம், உன்னோட நெஞ்சில் இருக்கக்கூடிய உண்மை, இனி உன்னை நான் விட போகிறது கிடையாது. உன்னோட உழைப்புக்கு உண்டான உயர்வு, உன்னோட குணத்துக்கு தகுந்தது போல் பாராட்டு பரீட்சை கொடுத்துட்டு நான் பொங்க போகிறேன்னு சொல்கிறாருங்க. ஸோ கடகராசி சனிக்கே பிடித்த ராசியாக நீங்கள் மாறிட்டீங்க. இனி எல்லாமே ஈஸியாக நடக்குங்க. உங்களுடைய உண்மையான மனசுக்கும் நம்பிக்கைக்கும் உழைப்பும் தியாகத்திற்கும் பொறுத்திருந்த அந்த காத்திருப்புக்கு எல்லாமே சகஜமாக மாறப்போகுது. வக்ர நிவர்த்தி கடக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு சாவி மாதிரி வேலை செய்ய போகுதுங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏன் உங்களை சோதிச்சாரோ அவரே உங்களை வந்து உயர்த்தி வைக்கிறாருங்க. தெரியாமல் அந்த பிள்ளைய வந்து சோதிச்சிட்டோமே, இந்த பையனை வந்து நம்ம சோதிச்சிட்டோமே அப்படின்னு சனி பகவானே வருத்தப்படுற அளவுக்கு கடகம் வந்து உண்மையாக இருந்துட்டீங்க. இப்போ சனி பகவான் வந்து ஒரு மனுஷனை அதிகமாக சோதிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக உயர்த்தி வைப்பார் அப்படின்னு அர்த்தங்க. இந்த சனி பகவானினுடைய அடிப்படை விதி தாங்க. கடந்த 2.5 வருஷமாக மிகப்பெரிய சோதனைகளை கடந்து வந்திருக்கக்கூடிய ராசியாக கடக ராசிக்காரங்க நிற்கிறீங்க. அதனால இனி உங்களுக்கு சமுதாயத்தில் பேரு புகழ் எல்லாமே உயரப்போகுது. உங்களுடைய மதிப்பு மரியாதையை எல்லாமே புரிஞ்சுக்குவாங்க. பணம் பல வகைகளில் வந்து சேருங்க. இது வந்து நாங்கள் ஜோதிட ரீதியாக என்ன சொல்லுவோம் அப்படின்னா, சனி வரும்போது அழுத்துவோம், போகிறப்ப அழகுபடுத்துவோங்க. அதுதான் உங்களுக்கு நடந்திருக்கு. இனி தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், வெற்றிகள் மட்டுமே தொடருங்க. அந்த அளவுக்கு சனி பகவான் கடக ராசிக்காரர்களை அழகுபடுத்தி பார்க்க போகிறாருங்க. ஸோ கடக ராசிக்காரர்களுக்கு சொல்ல போனால் 6 பெரிய அதிர்ஷ்டங்கள் வேலை செய்ய போகுது. மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டம், நிதி சுமைகள் அகலும், குடும்பத்தில் ஒத்துழைப்பு அதிகமாகும், வேலை தொழில் பக்கம் வந்து உங்களுக்கு இருந்த தடைகள் அகலுது, தெய்வீக பாதுகாப்பு அதிகமாகுதுங்க, பழி தீரும் காலங்க, உங்களுக்கான நியாயம் கிடைக்கும். என்னங்க சொல்கிறது, கடகராசிக்காரர்களுக்கு இது நாள் வரைக்கும் நியாயம் அப்படிங்கிறது சிறிதளவு கூட கிடைச்சதே கிடையாது. அநியாயமாக எல்லாருக்குமே கடகராசி வந்து மொத்த உழைப்பையும் மற்றவங்க தான் சுரண்டி இருப்பாங்க. அநியாயமாக கடகத்தோட மனசை நோகடிச்சிருக்காங்க. கடகம் வந்து உக்காந்து அழுதா இன்னைக்கு முழுக்க அழுதா கூட அவங்களுடைய கஷ்டம் தீராது. முதல்ல கடகத்துக்கும் ஒரு மனசு இருக்குது அப்படிங்கிறத யாருமே புரிஞ்சுக்கிறது கிடையாதுங்க. ஆனால் மற்றவங்களினுடைய மனசுக்கு கடுகளவு கூட வலிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தாங்க இந்த கடகராசிக்காரங்க. கடவுளை போலவங்கன்னு கூட நான் சொல்லுவேங்க. ஸோ உங்களுக்கான சோதனை காலம் முடிஞ்சிருச்சுங்க. இனி உங்களுக்கு சனி பகவான் ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. வக்ர நிலை அப்படிங்கிறது 8ஆம் வீடு தாக்கம் இருக்கிறதுனால இப்போ வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது 8ஆம் வீட்டுடைய அழுத்தம் வந்து 70% குறையுதுங்க. இப்போது அதிர்ஷ்ட அரசன் போல சனி பகவான் உங்களுக்கு வேலை செய்ய போகிறாரு. நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையுமே வெற்றி பெறுங்க. நீங்கள் அடக்கி வச்ச மறைச்சி வச்ச கனவுகள் எல்லாமே இப்போ நனவாகும். நீங்கள் இழந்த உறவுகள் எல்லாமே இப்போ திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். நீங்கள் தொடங்க நினச்ச தொழிலை தொடங்குவீங்க.
இதில் இனி வந்து சனி பகவான் தடை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைக்கவே மாட்டாருங்க. அதுக்கு மாற்றாக உங்களை விட்டு தள்ளி போகிறாரு, உங்களை வந்து வாழ வைக்க போகிறாருங்க. சொல்லப்போனால் சனி பகவானினுடைய நேரடி பார்வை அப்படிங்கிறது 4ஆம் வீட்டில், அதாவது வீடு, வண்டி வாகனம், நிலம் இது எல்லாமே லாபகரமாக மாறும். இது வந்து பெரிய ஆசீர்வாதங்க உங்களுக்கு. அதே மாதிரி ராகு கேது உங்களுடைய நிலைக்கு பிறகு சனி நேரடியாக இருக்கிறதுனால சித்தி காலம்னு சொல்லுவோம். அதாவது பல கடக ராசிக்காரர்களுக்கு இது வந்து வாழ்க்கையே மாற்றக்கூடிய நாட்களாக அமையும். உடல் வலி, மன அழுத்தம் இது எல்லாமே நீங்குதுங்க. சனி நேரடியாக பார்க்கறதுனால நரம்பு அழுத்தமும் குறையும். இழந்தது எல்லாமே திரும்ப கிடைக்குங்க. பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி, பிரிஞ்சு போன காதல் உறவாக இருக்கட்டும், பிரிஞ்சு போன நண்பர்கள், உறவுக்காரர்கள் எல்லாமே சேரக்கூடிய நேரம். காதல் சிறப்பாக அமையுங்க. சம்மதத்தோட, இரு வீட்டார் சம்மதத்தோட காதல் வாழ்க்கை எல்லாமே திருமணத்தில் முடிவாகுங்க. எல்லாமே திரும்ப கிடைக்கும். தப்பான ஆட்கள் கிட்ட இருந்து விலகி நிற்க போகிறீங்க. இந்த ஏமாத்துறவங்க, பின்னாடி பேசுகிறவங்க, இவங்க எல்லாரையுமே கடகராசிக்கிட்ட இருந்து சனி பகவான் விலக்கி வைக்கிறாருங்க. குறிப்பாக மனசு வந்து பக்குவப்படுது, மன அழுத்தம் குறையுதுன்னா வக்கரமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சொல்லுவீங்க, ஒரு மாதிரி மனசு பாரமாக இருக்குன்னு சொல்லி வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி அந்த பாரம் குறையுதுங்க. இப்போ எல்லாமே வந்து லேசாக இருக்க போகுது. மனசுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். உங்களை தள்ளி போன வேலைகள் எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக இப்போ உங்களுக்கு நடக்கும். சனியோட நேரடி இயக்கத்தில் வந்து தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், திட்டங்கள் எல்லாமே இப்போ சிறப்பாக நடக்கும். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையுது. உறவுக்காரர்கள் கிட்ட, துணைவர்கள் கிட்ட, பிள்ளைகள் கிட்ட பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக அமையுங்க. நிதிநிலை அப்படிங்கிறது கட்டுக்குள்ளே வருது. செலவுகள் குறையுது, வருமானம் உயருது, உடல் ஆரோக்கியம் மேம்படுது. முக்கியமாக முதுகு, மூட்டு வலி, சோம்பல், மனக்கவலை இது எல்லாமே குறையுது. இதில் ஆண்களுக்கு வேலை அழுத்தம் குறைஞ்சு அதிகாரம் கிட்ட பாராட்டுகள் கிடைக்குங்க. குடும்பத்தில் மதிப்பு உயரும். முன் தடுக்கப்பட்ட பணித்திட்டங்கள் எல்லாமே இப்போ நடக்கும். நண்பர்களால் உங்களுக்கு நடந்த துரோகம் அதிலிருந்து விடுபற்றுவீங்க. புதிய சொத்து முயற்சிகள் இப்போ வெற்றிக்கு வழிவகுக்குங்க. அதே மாதிரி பெண்களுக்கு மனசளவில் அமைதி கிடைக்கும். வீட்டில் இருந்து சின்ன சின்ன தகராறுகள் குறையும். உங்களுடைய படிப்புலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னேற்றம் இருக்குங்க. வேலை செய்கிறவங்களுக்கு பதவி உயர்வுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பண வசதி பெருகும். குழந்தை வரம் கேட்டு ஆசைப்பட்டிருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நேரம். அதே மாதிரி வேலைக்கு போகக்கூடிய ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, நீண்ட நாளாக எதிர்பார்த்த வேலை மாற்றம் கிடைக்கும். மேலதிகாரிகள் கிட்டேயுமே நல்ல பெயர் கிடைக்குங்க. தாமதமான இந்த இன்க்ரிமெண்ட் இருக்கு இல்லையா, அது கிடைக்குங்க. புதிய டார்கெட்டுகளை நிறைவேற்றி பாராட்டுகளை பெறுவீங்க. தொழில் செய்கிறவங்களுக்கு தடைப்பட்ட பிஸ்னஸ் எல்லாமே திரும்ப வந்துட்டு உயருங்க. பங்குதாரர்கள் கிட்ட இருந்த அந்த மனக்கசப்பு மாறுது. தொழிலை விரிவு செய்வீங்க. ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு 2-3 தொழில் எக்ஸ்ட்ரா செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு கடை வச்சிங்க அப்படின்னா 2-3 கடை எழறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆதிபலன் ஆதிகால கடன் சுமை எல்லாமே குறையுது. பண ஓட்டம் மேம்படுதுங்க. வெளிநாட்டுக்கு போகணும், வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா தள்ளி போயிருந்த விசா செயல்முறைகள் இப்போது வேகம் எடுக்குங்க. வெளிநாட்டு நிறுவனத்திலிருந்து நல்ல அழைப்பு வரும். கல்விக்காக இந்த ஸ்காலர்ஷிப் இருக்கு இல்லையா, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு வேலை சூழல் மேம்படுது. வீட்டில் எல்லாமே இருந்த மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கி ஒரு நல்ல காலமாக.